வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? திமுகவையே ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரி ஒரு கட்சியுடைய முக்கியமான தலைவர் திமுக கவர்மெண்ட்டை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு. என்ன கேள்வி கேட்டிருக்காரு? தமிழகத்துல அறிவிக்கப்படாத அவசர நிலையை, எமர்ஜென்சியை பிரகடனம் செஞ்சிட்டீங்களா? தமிழகத்துல போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி மறுப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியுடைய முக்கிய நிர்வாகி கேள்வி எழுப்பியிருக்காரு. திமுகவினர் கமெண்ட் செக்ஷன்ல இந்த அண்ணாமலைக்கு வேற வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் கவர்மெண்ட்டை குறை சொல்றதான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் சொல்ல, கொஞ்சம் இருங்க, சொன்னது அண்ணாமலை கிடையாது, சொன்னது உங்களோட கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு பார்த்தீங்களா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் வந்து சொல்லியிருக்காரு. தோழர் பாலகிருஷ்ணன், தோழர் பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொன்னோன்னா கோலங்கள் ஞாபகம் போகுது. கோலங்கள்ல அப்படிதான் தோழர் பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ஃபேமஸான கேரக்டர். பாலகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் தான் தமிழகத்தில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை பிரகடனம் செஞ்சிட்டீங்களா, தமிழகத்தில் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி மறுப்பது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்போ சேகர் பாபு இருக்காரு பார்த்தீங்களா, திமுக மினிஸ்டர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு ஒன்றும் புரியல, நேற்று வரைக்கும் திமுக கவர்மெண்ட்டை வெகுவாக பாராட்டிக்கிருந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி பாலகிருஷ்ணனு இன்னைக்கு ஏன் கவர்மெண்ட்டை குறை சொல்றாரு, அவருடைய தேவை என்ன அப்படிங்கிறத அறிந்து அது நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்கள் பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காரு? பாலகிருஷ்ணனுடைய தேவை என்ன அப்படிங்கிறத அறிந்து அது நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. பாஜக கிண்டல் பண்றாங்க. என்ன சொல்றாங்க? இது போதுமே, தேவை அறிந்து அது நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்னு மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. போன தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கிட்ட இருந்து இருபத்தஞ்சு கோடி ரூபா வாங்கினாங்களா இல்லையா? இந்த வாட்டி மினிஸ்டர் என்ன சொல்றாரு? தேவை அறிந்து அது நிவர்த்தி செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்றாரு. கோடு வேர்ட் அக்செப்டட் அப்படின்னு இனி தோழர்கள் வந்து சொல்லுவாங்க பாருங்க. அடுத்து ஏ பாசிச பாஜக அரசே அப்படின்னு வழக்கம் போல அவங்க கத்த ஆரம்பிப்பாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிண்டல் பண்றாங்க. இது டாபிக் ஒன்னு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? உத்தரப்பிரதேசத்துல பிரயாகராஜ் இருக்கு பாத்தீங்களா, அதுல மகா கும்பமேளா வந்து நடக்க போகுது. எப்ப? ஜனவரி பதிமூணாம் தேதி ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் மகா கும்பமேளா வந்து நடக்குது. பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பமேளா வந்து நடக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல லாஸ்டா நடந்துச்சு பிரயாகராஜ்ல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து நடக்குதா? அதுவும் பர்டிகுலரா இந்த மகா கும்பமேளா இருக்குல்ல, அது நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். முக்கியமா இப்ப இது குறித்து என்ன டிபேட் தெரியுமா? சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் நாலாயிரம் கோடி ரூபாய் ஸ்பெண்ட் பண்றாங்க, இதுக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் இந்த கும்பமேளாவை நடத்துவதற்கு செலவு பண்ண போறாங்க, எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு போடுறாங்க. ஆக்சுவலா ஆய்வு செஞ்சு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்றது நாலாயிரம் கோடி தான். இந்த மகா கும்பமேளா நாற்பத்தஞ்சு நாட்கள் நடக்குது பார்த்தீங்களா, இதன் மூலமாக ஒரு பக்கத்து ஆன்மீக நம்பிக்கையை மதிக்கணும், அதை கரெக்டாக கவர்மெண்ட் ஃபாலோ பண்றாங்க. இன்னொரு பக்கத்து இதன் மூலமாக எவ்வளவு தெரியுமா ரெவன்யூ வந்து ஜெனரேட் ஜெனரேட் ஆகும்?
இந்த நாற்பத்தஞ்சு நாள் மகா கும்பமேளா காரணமாக உத்தரப்பிரதேச மக்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வியாபாரம் நடக்கும். எவ்வளவு? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ரெவன்யூ வருவாயை வந்து ஜெனரேட் பண்ணும் உத்தரப்பிரதேச மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. அடுத்து இன்னொன்று, கவர்மெண்ட்டுக்கே நேரடி வருவாயாக எவ்வளவு தெரியுமா கிடைக்க போகுது? நாலாயிரம் கோடி ரூபாய் ஸ்பெண்ட் பண்றாங்க. பதினாறாயிரம் கோடி ரூபாய், நானூறு பர்சன்டேஜ் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணதை விட நானூறு பர்சன்டேஜ் அதிகமாக ரெவன்யூ கிடைக்க போகுது. பதினாறாயிரம் கோடி ரூபாய் நேரடி வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிற தகவல்லாம் வெளிவந்திருக்கு. இந்த நாற்பத்தைந்து நாட்கள் நடக்கக்கூடிய கும்பமேளாவுக்கு இந்தியா முழுவதும் இருந்து பக்தர்கள் பயணம் மேற்கொள்ள போறாங்க. ரஃபா எவ்வளவு பேர் பயணம் செய்வாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. நாற்பத்தி ஐந்து கோடி பக்தர்கள் வந்து பயணம் செய்வாங்க. பிரயாகராஜ் மட்டுமா போவாங்க, காசிக்கு போவாங்க, வாரணாசி போவாங்க, அயோத்தி போவாங்க. அப்ப இந்த ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் மட்டும் உத்தரப்பிரதேசமே விழாக்கோலம் பூண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் கிடைக்குது. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? news tamil அப்படிங்கிற சேனல் இருக்காங்களே, அவங்க ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இது ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கியிருக்கு, அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. என்ன வீடியோ வெளியிட்டிருக்காங்க? சமீபத்தில் சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் கொடுமை நடந்துச்சு பார்த்தீங்களா, கொடூரம் நடந்துச்சுல. இதன் எதிரொலியாக போஸ்ட் கமிட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். Prevention of sexual harassment committee அப்படிங்கிறதான் போஸ்ட் கமிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதனுடைய வேலை என்ன? ரெண்டாயிரத்தி பதிமூணுல போஸ்ட் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு ஆக்டை வந்து கொண்டு வராங்க. இந்த சட்டத்துக்கு கீழே நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதில் ஒன்று என்ன தெரியுமா? இப்போ ஒரு கம்பெனி, ஒரு காலேஜோ இல்லை யூனிவர்சிட்டியோ இது மாதிரியான இடங்கள்ல ஐசிசி அப்படிங்கிறது டெஃபினட்டாக அமைக்கப்படணும். ஐசிசினா என்ன? Internal complaint committee. ஒரு கம்பெனி கேம்பஸோ இல்லை ஒரு யூனிவர்சிட்டியுடைய கேம்பஸ்லையோ ஒரு பெண்ணுக்கு கொடுமை நடக்குது, பாலியல் கொடுமை ஏதாவது நடக்குது அப்படின்னா அந்த கேம்பஸுக்குள்ளேயே ஒரு கமிட்டி வந்து இருக்கும். அதுதான் prevention of sexual harassment committee, POSH committee அப்படின்னு அதை தான் சொல்லுவோம். ஒரு கமிட்டி இருக்கணும். இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி அப்படின்னா அதுக்கு பேரு. போஸ்ட் ஆக்டுக்கு கீழே வரதுனால போஸ்ட் கமிட்டி அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். இந்த கமிட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு பெண் பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்க யார்கிட்ட போய் சொல்றது, இதை அடுத்து எப்படி கொண்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா பயங்கர பேனிக்கா இருப்பாங்க. அப்ப அந்த பெண்ணுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் கிடைப்பதற்காக உருவாக்கப்பட்ட அந்த கமிட்டி தான் இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி அப்படிங்கிறது. அந்த பெண்ணுக்கிட்ட என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அதை சட்ட ரீதியாக அப்ரோச் பண்றதுக்கு அந்த கமிட்டி வந்து ஹெல்ப் பண்ணணும். இதுதான் போஸ்ட் கமிட்டியுடைய வேலை. இப்போ news tamil என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, குறிப்பாக பெண்கள், அவங்க கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில போஸ்ட் கமிட்டினா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. போஸ்ட் கமிட்டினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. மேக்சிமம் எந்த மாணவிகளுக்கும் போஸ்ட் கமிட்டினா என்ன அப்படிங்கிறதே தெரியல.
போஸ்ட் கமிட்டினா என்ன அப்படின்னே தெரியலைன்னா எப்படி அங்கே ஒரு குழு வந்து இருக்கும், அந்த குழு பற்றி எப்படி வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் இப்போ முன்வைக்கப்படுது. இந்த வீடியோ ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் இதை வந்து ப்ரொமோட் பண்ணணும்ல, போஸ்ட் கமிட்டி ஒவ்வொரு கேம்பஸ்லையும் போஸ்ட் கமிட்டி அப்படிங்கிறத கண்டிப்பாக வச்சிருக்கணும், வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு போஸ்ட் கமிட்டி குறித்தும் போஸ்ட் கமிட்டியுடைய இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டியுடைய அதிகாரங்கள் பற்றியும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்தணும். இது ஸ்டேட் கவர்மெண்டுடைய டியூட்டி, அது நீங்கள் ஏன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கேள்வி எழுப்ப இப்போ பொலிட்டிக்கலாகவும் இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.